பையனை நக்கு முக்கு அடிச்சுக்கிறான்.
இதை தர முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாதா? எனக்கு கிடைக்காத பொருள் இந்த உலகத்தில் யாருக்குமே கொடுக்காது. கொஞ்சமா
ஓடாத. இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது, ஒன்று அசையாமல் நின்று போனது. ஏய் மச்சான், ஏய் இல்ல, நான் ஒரே ஒரு வாட்டி ஏய் ஜாலியா இருக்குண்டா. இருடா, மாட்டிக்கிச்சு, அப்புறமா வர. ஜாலியா இருக்குண்டா.
ஒன்றா செய்யாம
நின்று போனது
அதான் தெரிஞ்சு கதியாச்சே, ஏன் வரவலா?
ஜாலியா தான் இருக்கும்.
ஏய்
அம்மால கத்தாத, அவள்தான் முடிஞ்சு போச்சு, அவள்தான்.
குமாரு குமாரு,
அம்மா மழையில சொல்ல புரிஞ்சுது.
எறும்பு கடிக்குது.
மழையில தான் கேட்டது.
எங்க கடிக்குது? என்ன நாத்தடிக்கிற? ஏய், என்ன நாத்தடிக்கிற?
ஏய் திரும்ப கைவனே இல்லையா?
ஏய், என்ன திரும்ப சொல்ல? என்ன ஈரமாக்குது? என்ன? ஏய், அங்கதானே நாத்தடிக்குது. ஐயோ ஐயோ,
நாய் பிய வாரியாத்து
நாய்! ஐயோ ஐயோ,
கோழி பீ மச்சான். சரி மூத்திரம் தான் தட்டுக்கிறாங்க.
ஏய் வணக்க, என்ன உடம்புல வர வைக்க?
நீ தான் பேசியா?
வர வாய் வாயின்னு உன்னால தன்னை செவிலியா பையா, உன்னால தந்த ஊரா முட்டு பொண்ணை வெக்கா போறல நாய் சிலப்புற மாதிரி சிலப்புற.
என்ன உடம்பெல்லாம் உற வைக்க? என்ன?
வெக்கா போறக்காரன் வந்து தான் சூத்த பீ சிலப்பான்.
ஏய், நான் தான் உன்னை காவல உட்கார வைத்தேனே.
அம்மால ஒரு சான்ஸுக்கு எத்தனை கொடுத்தாரு. முறை முறைக்கு எழுந்துக்க முடியாத நண்டு வழியில காலை விட்டுக்கிற கத்தி நடக்கிற, நீ பாட்டுக்கு உள்ள நவுத்தி நடக்கிற.
வாங்க, இனிமே நாம் இங்க இருந்தா எடுத்து விட்டு தப்பிக்க வேண்டும்.
நமக்குத்தான் ஆபத்து. ஓட ஓட. அம்மா இவ்வளவு நேரம் வைக்க போறியா பத்துந்தா
அட பாவி, ஆயிரம் முறை வேண்டாம் வேண்டாம் என்று உரைத்தேனே, என்
ஆயிரம் மங்களம்.
நான் வேண்டும் என்று கேட்டேனே,
கற்பை சூறையாடி விட்டேனப்பா.
அதற்காக
இருந்து கொள்ளுங்கள் ஐயா. அண்ணா
தங்கச்சி
அண்ணா
தங்கச்சி, ஐயோ,
உன் கருப்பு சூரிய ஆயிட்டா மயா கோழி காளி வேஷம் ஆடுறவனாச்சாவன்.
அண்ணா.
உன் கற்பியா சூரிய ஆயிட்டா.
ஆமா அண்ணா,
இட்டுமோ என்னம்மா பண்ணா? அழாதம்மா, கருப்பா போச்சு.
ஆமா அண்ணா.
கருப்பு போனா என்னம்மா, எதனா சிவப்பு எடுத்து தரேன்.
பாவி, நீல ஒரு அண்ணனாடா.
எப்படியா முண்டை மேல முடிஞ்சுன்னா உங்க மூட்டை கால முறை சூத்த அறுத்துடுவோம்.
உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
ஆமாங்க,
எனது வாழ்க்கையில் எத்தனை பெண்களை பார்த்திருக்கிறேன், அதில் நீ ஒருவன்.
அதற்கு
உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள முடியாது. உயிர் மீது ஆசை இருந்தால் இந்த நாட்டை விட்டு ஓடிவிடு.
நிறுத்தி விட்டான். போக முடியாது,
என்ன பண்ண
விட்டு விட்டு எடுத்துட்டு போக முடியாதா?
போக முடியாது,
என்ன மமதவளாக்க
ஐயா ஐயோ ஆண்டவா இறைவா.
ஓடிவா.
முடியாது, முடியாது.
முடியாது.
நீதிமன்றம் சென்று
ஐயோ,
பாஸ்கர்
மன்னிடம் சொல்லுகிறேன்.
என்னடா திருமுடி பாஸ்கர் போறான்? எங்க போற?
நீதிமன்றம்
நான் நீலமங்கலம் போற.
பயமா இருக்குது.
ஜாலியா தானே இருந்தது. இல்லாம போய் வீட்டுல சொல்லுவேன். சொல்லாதவா, உனக்கு சாக்லேட்டு மம்மெல்லாம் வாங்கி தரேன் நான். அழாத, அம்மாண்ட பாய்ச்சி குச்சிக்கணும்.
பாய்ச்சி ஊற்றிடவே ரொம்ப போடும்.
ஆஹ் நீ மட்டும் இல்லைன்னா கொட்டு காட்ட மாட்டேன்.
அடைய
அவருக்கு எப்ப ஐஸ் வீடா
ஏன்பா? யா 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 யா.
என்ன இது? நீதிமன்றம் சென்று மன்னரிடம் என்னை பற்றி சொல்லிவிட்டார்.
என் நிலைமை என்னாகும்?
உன் பதவி பறி போய்விடும்.
நீ தானே என்ன காப்பாத்தணும்,
உம்மால ஒரு சான்ஸ் கேட்டு மொற முறைக்கு வந்து நண்டு வழியில கால விட்டு.
நீ தானே என்னப்பா காப்பாத்தணும்.
உனக்கு ஒரு துன்பம் என்றா, எனக்கு ஒரு துன்பம் என்றா,
உன்னை சேர்ந்தது.
என்னை சேர்ந்தது.
நாம் இருவருக்கும் துன்பம் என்றா அது ஓனரை சேர்ந்தது.
ஏய், அப்படி வரக்கூடாது. வாங்க.
அண்ணா வாங்க.
என்ன எப்படின்னா காப்பா
ஏழையாக பிறந்தாலும் அவள் கோழையாக பிறக்கவில்லை.
கோழையாக பேசவில்லை அவன்.
ஆமாண்டா,
நீதிமன்றம் சென்றால் நமக்குத்தான் ஆபத்து.
ஏதாவது ஒரு வழி சொல்ற ஓடிடுறா.
நாங்க
ஏதாவது ஒரே வழி.
வழி மட்டும் கேட்காத.
ஐயா
நீ ஏம்மா என் கற்பு அழிக்கிற? ஆசையாக்குதா?
எனக்கு அந்த பழக்கெல்லாம் கிடையாதுங்க.
கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஐயோ வேணாங்க, ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சுங்க எனக்கு.
என்ன பண்ணலான்ற அப்போ? அப்படிங்களா?
ஆமாங்க.
தாலி அதா அவுத்து ஆணில மாட்டியா?
அது பகலானா கட்டுவாங்க, கைட்டி வச்சிருங்க.
அழாதீங்க அழாதீங்க. பகல்ல தான் தாலி கட்டுவீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
கூத்தாண்டவர் கோயில கட்டுவீங்களா? அழாதம்மா,
நீங்க தொடாம பேசுங்க என்ன.
இதான் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் தொட்டா நான் தொட யாரு பெத்த பொண்ணு
திருமணமா?
ஆமா ஆமாங்க.
திருமணமா? கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
மாப்பிள்ளையா தெரியுமா?
யாருங்க
அவனை கட்டிக்கோ.
கட்டிக்கிறேங்க.
கோபாலே?
ஏ கட்டிக்கிற நல்ல பொண்ணா போறா போறா சுரட்ட சுரட்ட சோறு பொண்ணா.
டே, அவ சோறு போடுறாளோ சும்மா போடுறாளோ, என் கண்ணு முன்னாடியே வைக்க போற உள்ள தள்ளி போறான்.
ஏய்
எவன் குழந்தைக்கு எவன் பேரை இழுச்சலா வைக்கிறது?
ஏய்,
நான் அந்த கம்பெனில இழுச்ச வாயினாடா பட்டா என் பேர் மேல பயிர் எவன் எவனோ வைக்கிறான்.
இல்ல,
இவளை நீ திருமணம் செய்து கொண்டால் நேரா போய் அப்படியே படுத்துக்கலாம், நீ தூங்கிடலாம். இவ சோறாக்கி வைப்பா, சாப்பிடு.
நான் கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு எட்டு போனா முப்பது நாற்பது ஆம்பளை பசங்க வீட்டு உள்ள இருந்துக்கிட்டே இருப்பாங்க. குழந்தை சாப்பாடு வச்சு வச்சு கொட்டும்.
டேய்
நான் கூட மூணாவது ஆளை வெளியே தான் நின்று கிடக்கணும்.
வீடு தேடி வர சாப்பாடு போட்டு அனுப்புறேன்டா.
நான் அழகா போட்டு அனுப்புறேன்.
சுகந்தி,
உன்னை எனக்கு பிடித்திருக்கிறது, உன்னையே நான்
அப்படியா?
திருமணம் செய்து கொள்கிறேன்.
உண்மையாகவா?
ஆமா, கண்டிப்பா எனக்கு கிடைத்திருக்கிறது.
யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் சூத்தி. கத்தி ஷார்ப்பாக்குதான்னு பாக்குறேன்.
சாணங்கள் அங்கதாக்குதா? சுகந்தி, உனக்கு எனக்கு திருமணம் சந்தோஷமாக நடந்து முடிந்திருக்கிறது.
ஆமாங்க.
நம் திருமணத்திற்காக எத்தனை பேர்கள் வருகிறார்கள் பாருங்க.
இதுங்க
அதோ பார், அதோ பார்.
அண்ணா அண்ணா
தங்கச்சி, பட்டாமரை குளங்களுக்கு தண்ணீர் கொண்டு வர சென்றாகி அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது?
அண்ணா, பொட்டமர்களும் தனியனுக்கு சென்றல்லவா? இந்நாட்டு அமைச்சர் கருணாகர் என்னை கற்பழித்துக் கொலை செய்து விட்டார் அண்ணா.
கண்ணாகோ, ஐயோ தங்கச்சி,
எப்படியா மட்டும் என்ன சொல்லல.
தங்கச்சி, இந்த அண்ணனை விட்டு செல்ல எப்படி அம்மா மனம் வந்தது? இந்த அண்ணனை விட்டு செல்ல எப்படி அம்மா மனம் வந்தது தங்கச்சி? இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானே. இந்த உலகமே என் தங்கச்சி என்ன வாழ்ந்து வந்தேனே அம்மா. தங்கச்சி, கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை பாருமா, அண்ணனை பாருமா தங்கச்சி.
தங்கச்சி, நாட்டினிலே நீ பிறந்து சூடு காட்டினில் ஏற்படுத்த அம்மா.
நாட்டினிலே நீ பிறந்து சூடும் காட்டினில் என் படுத்த.
பாட்டினிலே உன் துயரோ பாடிட ஏனோ வைத்தாய், ஏட்டினிலே உன் கதையை எழுதிட்ட என் விதியோ, எங்கிருந்தோ வந்த யமன் செய்திட்ட பெருந்ததியோ.
நாட்டினிலே நீ பிறந்து சூடும் காட்டினில் என் படுத்த.
தங்கச்சி, அம்மா, என் தங்கச்சி பாருங்கம்மா, இந்த அண்ணனை விட்டு போய்விட்டாலே தங்கச்சி. ஆ
ஆ
அம்மா, சொந்த பந்தம் இல்லாம சோறு ஊட்டி நான் வளர்த்தேன், சொத்து சுகம் வேண்டானே சொந்தம் என நீ நினைச்ச தங்கச்சி.
சொந்த பந்தம் இல்லாம சோறு ஊட்டி நான் வளர்த்தேன். சொத்து சுகம் வேணான்னு சொந்தம் என நீ நினைத்தேன்.
சொந்த பந்தம் இல்லாம சோறு ஊட்டி நான் வளர்த்தேன், சொத்து சுகம் வேண்டானே சொந்தம் என்ன நீ நினைச்ச. அண்ணனை விட்டு நீ எங்கே சென்றாயோ, அல்லும் பகல் அவதிப்பட என்ன நீ மறந்தாயோ. நான் வளர்த்த சீதனமே நான் இனிமேல் என்ன செய்வேன், நான் வறண்டு பாடுகிறேன், நீ எழுந்து ஓடிவம்மா. கண்ணீரில் நீராச்சி அந்த கடவுளும் பொய்யாச்சே.
நாட்டினிலே நீ பிறந்து சுடும் காட்டினில் என் படுத்தா.
தகச்சி,
பாட்டினிலே என் துயரம் பாடிட எங்க வைத்தா.
அம்மா, கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா. ஆ.
ஆ வந்துடு வந்துடு தானா வந்துடு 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 வந்துடு.
அம்மா தங்கச்சி, தாயிருந்து வளர்த்திருந்தா தாய்ப்பாலை தந்திருப்பார். அண்ணன் உன்னை அன்பாலி பாசப்பால் ஊட்டி வந்து தங்கச்சி.
தாயிருந்து வளர்த்திருந்தா தாய்ப்பால தந்திருப்பா. அண்ணன் உன்னை அன்பாலே பாசப்பால் ஊட்டி வந்தேன்.
தாயிருந்து வளர்த்திருந்தா தாய்ப்பாலை தந்திருப்பார். அண்ணன் உன்னை அன்பாலி பாசப்பால் ஊட்டி வந்தே. பள்ளிக்கு நான் உன்னத்தி பின்னழகை ரசித்தி பட்டம் எல்லாம் நீ பெற்று யமன் சட்டப்படி கொன்றான் நீ. நாட்டையால நீ பிறந்து காட்டை நீயும் ஆளுகின்றாய். நாடிலாமே தூற்றும்படி ஏமாற்றி நீயும் சென்றாய். வாரிசு போயாச்சு, இனி யாரிடம் வீண் பேச்சு.
நாட்டினிலே நீ பிறந்து துடு காட்டினில் என் படுத்தாய்.
தகச்சே
பாட்டினிலே என் துயரம் பாடிட எங்க வைத்தாய்.
ஆ ஆ
வந்துடு வந்துடு தானா வந்துடு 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 வந்துடு.
தங்கச்சி, அம்மா சுகந்தி, இந்த அண்ணன் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானம்மா. இந்த உலகமே என் தங்கச்சி என்று வாழ்ந்து வந்தேனே. ஐயோ, ஒரு அழகான ஆடவனை பார்த்து திருமணத்தை முடித்து வைத்து நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே. உன்னுடைய திருமண குலத்தை என்னால் பார்க்க முடியவில்லையே, உன்னுடைய பிண குலத்தை பார்க்கின்றேனே தங்கச்சி. உன்னுடைய பிண குலத்தை பார்ப்பதற்கு இந்த பாவி நான் இன்னும் உயிரோடு இருக்க வேண்டுமா? தங்கச்சி, விட மாட்டோமா? விடவே மாட்டேன். உன்னை கற்பழித்து கொலை செய்த கொடியவன் இந்நாட்டு அமைச்சர் அந்த கருநாகத்தை லேசில் விட மாட்டோமா? இப்போதே உன்னுடைய சவத்தை தூக்கி செல்கின்றேன். இந்நாட்டு மன்னனை சந்திக்கின்றேன். என் தங்கையின் சாவிற்கு நீதி கேட்கின்றேன். என் தங்கையின் சாவிற்கு நியாயம் கேட்கின்றேன். தங்கா சுகந்தி.
நாணல் போல வளைவது நான் கண்ட மார்க்கமா அதில் வளைவது
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? மனிதன் என்ற போர்வையில் மிருகமாக மாற்றி உண்மை தன்னை ஊமையாக்கி எழுதி வைத்தார் ஈட்டிலே.
அங்கே எழுதி வைப்பார் ஏட்டிலே. சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. தர்மனாரின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா?
அங்கே தலைகுனிய வைப்பதா? சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலை பயிர் மேய்வதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? தோட்டம் காக்க போட்ட வேலை பயிர் மேய்வதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேர வரம் கேட்கிறேன், உன்னை எல்லாம் புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
நான் போக போக காட்டுகிறேன். சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது சிரிப்பவர் யார் அழுபவர் யார் தெரியும் அப்போது. சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
சபையோருக்கு வணக்கம். நானும் இந்த மகேந்திரபுரி நாட்டை ஆளக்கூடிய மகேந்திரவர்மனுக்கு மகனாக பிறந்து இந்நாட்டு இளவரசன் மதன் மதன் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு ஒரு தங்கை இருக்கின்றாள். அவள் பைரோ மகேஸ்வரி. நாங்கள் இருவரும் அயல் நாடு சென்றோம். அனைத்து பட்டப்படிப்பு முடித்து விட்டோம். தாயகம் வந்திருக்கின்றோம். என் தாய் தந்தையை பார்க்க வேண்டும் என்று தாமதமாகிவிட்டது. இப்பொழுதே புறப்படலாம். கலைமகளை வணங்கணும், கண்ணிமை போல் காக்கணும், கலையை நாம் போற்றணும், காண்பவர் கண்கள் மகிழணும், கலைமகளை வணங்கணும்.
ஓ
கலை தேவி நாடக மன்றத்தை கண்டு களித்து நீ பாரு. கலை தென்றல் காசிநாதன் குயில் பார்ப்பதற்கு மிக ஜோறு. கலை தேவி நாடக மன்றத்தை கண்டு களித்து நீ பாரு. கலை தென்றல் காசிநாதன் குயில் பார்ப்பதற்கு மிக ஜோறு. நாட கலையோ வளர்ந்திடணும், நாட்டில் புரட்சியை உண்டாகணும்.
nadaga கலையும் வளர்ந்தேனும், நாட்டில் புரட்சியை உண்டாக்கணும்,
நாடக கலையோ வளர்ந்திடணும், நாட்டில புரட்சியை உண்டாகணும். நாம் பாடுற பாட்டும் ஆடுற ஆட்டம் பண்பினை தந்தாகணும்.
நாட்டுக்கு பண்பினை தந்தாகணும், கலைமகளை வணங்கணும். ஓ
கண் விழித்து நாடகம் நடத்தி கத்து கதறுறோம் பாரு. கலையமதத்தை நீங்க ரசித்தா நாங்க தருவோம் சோறு. கண் விழித்து நாடகம் நடத்தி கத்து கதறுறோம் பாரு. கலையமதத்தை நீங்க ரசித்தா நாங்க தருவோம் சோறு. நாடகலையோ வளர்ந்திடணும், நாட்டில புரட்சியை உண்டாகணும்.
nadaga கலையும் வளர்ந்தேனும், நாட்டில் புரட்சியை உண்டாக்கணும்,
நாடக கலையோ வளர்ந்திடணும், நாட்டில புரட்சியை உண்டாகணும். நாம் பாடுற பாட்டும் ஆடுற ஆட்டம் பண்பினை தந்தாகணும்.
நாட்டுக்கு பண்பினை தந்தாகணும், கலைமகளை வணங்கணும்.
மாமா தாங்கோ மோக தாகம் யாவும் நீரோ புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் என்ன தள்ளி வச்சா என்னோட தாங்காது. எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, நான் ஆளான தாமரை நாளாக தூங்கல. மூணு மாசம் நாலு வாரம் குளிக்கலையா குளி குளிக்கலையா. நான் ஆளான தாமரை நாளாக தூங்கல.
வணக்கம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் அவ்வழுக்கம் உயிரினும் உமப்படும் என்ன வல்லவர்கள் குரலை கற்பேன். இதோ தெரிகிறது இந்த மகேந்திராபுரத்தை ஆளக்கூடிய மகேந்திரவர்மக்கு மகளாக பிறந்து மகேஸ்வரி என பெயர் படைத்து எவ்வித குறைகளும் இல்லாமல் வந்து கொண்டு வருகின்றேன். இருந்தாலும் என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டும். அண்ணா, அண்ணா, நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, நம் உறவை இழுத்து பார்ப்போம். நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, இழுத்து பார்ப்போம், நம் உறவை உலகில் அளப்போம். விளையாடலாம் நிலாவிலே இளைஞாடி தண்ணீரிலே ஆடி புரட்டி போட பாடி சித்திரங்களை பாட சொல்லலாம், செங்கலை வந்தல் ஒன்று போட சொல்லலாம்.
சித்திரங்களை பட சொல்லலாம், தென்னலில் ஊஞ்சல் என்று போட சொல்லலாம்.
சித்திரங்களை பாட சொல்லலாம், செங்கலை ஒன்று போட சொல்லலாம். புத்தகங்களை முத்தெடுக்கலாம், கண்ணாடியிலும் கட்டி போட்டு விடலாம். விரித்து பொட்டு வைத்து பார்க்கலாம் பார்க்கலாம், சூரியன் மண்ணின் மீது இருக்கலாம், முத்தம் சொந்தத்தை கொடுத்து காக்கலாமும். வானம் பாடி வாசலில். அண்ணா, என்கிட்ட பேசாதீங்க அண்ணா.
தங்கா, என்னம்மா காரணம்?
அண்ணா, அயல்நாட்டுக்கு சென்று பட்டப்படிப்புகளை முடித்துவிட்டு நம்மளோட தாயகம் வந்திருக்கின்றேன்.
உண்மைதான்
உங்களை காண்பதற்காக ஓட்டோட்டமா ஓடி வந்து அரண்மனை முழுவதும் தேடி பார்த்துட்டேன். எங்க போனீங்க?
தங்கா, இருவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம். தாய் தந்தையை பார்க்க வேண்டும். அப்பா
தேவா திருநடனம் சிதம்பர தேவா திருநடனம். சிதம்பர தேவா திருநடனம். மாவடி தண்ணியில் அமர்ந்தோனே மாதவ மகிழும் செயலானே.
ஆபத்து கடமையாக வேலனே கதியென மனதை கொண்டு தேவா திருநடன்.
சிதம்பர தேவா திருநடனம் திருநடனம் திருநடனம்.
பிறந்தற்க பிறவியால் மானிட பிறவியில் மர தமிழாக என்னிடத்தி பாலூட்டி சீராட்டி பண்புதலை சேர்த்தூட்டி தாளாட்டி தமிழூட்டி தன்மான உணர்வூட்டி என்னை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த வணக்கம். அறிந்து வைத்த பருவத்தில் அறியாத நேரத்தில் விஞ்சுமலை எண்ணங்கள் பிறந்த ஒரு காலத்தில் உயிர்மை எழுத்துக்களை உன்னதமாக எழுத்தளித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த வணக்கம். நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழித்தல் காத்தல் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு தலைவனாக விளங்கும் இந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த மகேந்திராபுரி நாட்டை நீதி தவறாமல் நீர் வளம் நிலவளம் குடிவளம் மிக்க நாடி என்னுடைய மகேந்திராபுரி நாடி கடமை கண்ணியம் கற்று பாடோடி என்னுடைய நாட்டு மக்களை கண்ணாக பாவித்து அன்பாக அரவணைத்து இந்த மகேந்திராபுரி நாட்டை சத்தியமே உயிரின வாழ்ந்தவர்களே யாருங்கே?
சைலண்ட் சைலண்ட். வாய் பேசுங்க.
தோசை கல்லுல மாவை ஊத்தினா.